ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
மத்திய அரசு கடந்த 2020ம் ஆண்டு புதிய தேசிய கல்விக் கொள்கையை அறிமுகம் செய்தது. சிக்ஷா அபியான் எனப்படும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு தர வேண்டிய 2,152 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு ஒதுக்கவில்லை. மத்திய அரசின் PM Sri பள்ளி திட்டத்தில் இணைவதற்கு சம்மதம் தெரிவித்த தமிழக அரசு கையெழுத்திட்டால் மட்டுமே நிதி ஒதுக்க முடியும் என மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. PM Sri பள்ளி திட்டத்தில் இணைந்தால் அது தேசிய கல்விக் கொள்கையையும் மும்மொழி கொள்கையையும் ஏற்றுக்கொண்டதாகிவிடும் என்று கூறி அதில் இணைய தமிழக அரசு மறுத்து வருகிறது. இதையடுத்து பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில் இருமொழி கொள்கையை பின்பற்றுவதில் உறுதியாக உள்ளோம் என கூறியுள்ளார். திமுகவின் இந்த முடிவுக்கு அதன் கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளித்து வந்தாலும் ஏராளமானோர் அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மூன்றாவதாக ஒரு மொழியை கற்க வாய்ப்பு வழங்கலாம் என தெரிவித்து வருகின்றனர். மூன்றாவது மொழியாக மாணவர்கள் விருப்பப்பட்ட மொழியை தேர்வு செய்யலாம் என்கிற நிலையில் அதனை ஹிந்தி திணிப்பு என்று சொல்லி தமிழகத்தில் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒன்றியத்தைச் சேர்ந்த தெளிச்சாத்தநல்லூர் நடுநிலைப்பள்ளி மாணவிகள் பேசும் வீடியோ வெளியாகி இருக்கிறது. அதில் அரசு பள்ளி மாணவிகளாகிய எங்களுக்கு மும்மொழி கற்க உரிமை இல்லையா? ஏழை மாணவர்களாகிய எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்க அனுமதி கொடுங்கள் என முதல்வர் ஸ்டாலினுக்கு மாணவிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். அரசு பள்ளி மாணவர்களாகிய எங்களுக்கு முன்மொழி கொள்கை கல்வி கற்க உரிமை இல்லையா? ஏழை மாணவர்களாகிய எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்க அனுமதி கூறுங்கள். இப்படிக்கு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒன்றியம் தெற்காத்தநல்லூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி மாணவர்கள்.